இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Bigg Boss வீட்டில் அதிரடியான சண்டை அப்படின்ட்டு தான் வந்து தம்ப்லைன் வச்சிருப்பேன், இல்லை என்ன டைட்டில் வச்சிருக்கேன் தெரில. சரி, இருந்தாலும் என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக, உள்ள யாரு மேலே தப்பு, இதில் சபரி எப்படி உள்ள இழுத்தாங்க, சபரி மேலே திரும்ப ஒரு தேவையில்லாத ஒரு ஃபைட்டை வந்து கிரியேட் பண்ணுற மாதிரிலாம் சில விஷயங்கள் பார்க்க முடியுது. அண்ட் சபரி வந்து கொளுத்தி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில ட்வீட்டும் நான் பார்க்க முடியுது. ஆனால் நடந்தது யார் யாருக்கு, அதில் ஏன் சபரி பேர் இன்வால்வ் ஆனிச்சு, ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த ஃபை வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா இங்கே வீண் பழி ஒன்று இருக்குல்ல, அது எல்லா சீசன்லேயும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆள் மேலே போட்டுகிட்டே இருப்பானுங்க. ஏன்னா நடக்கிற சண்டை ஏதோ ரெண்டு பேருக்கா இருக்கும், அதை தடுக்க போயோ இல்லை அதில் ஒரு உண்மையை பேச போயோ அந்த ஆள் மேலே வந்துட்டு ஒரு பழி விழும். ஸோ அதுதான் எல்லா சீசன்லையும் நடக்கிறது. ஸோ இப்பயும் அந்த மாதிரி தான் விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் கானா வினோத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் நானே நேற்று வந்து சப்போர்ட் பண்ணேன், நிறைய விஷயங்களை எடி பேசியிருக்கிறேன். பட் ஓகே, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ திரும்ப திரும்ப பண்ணுற விஷயங்கள்லாம் எல்லாமே சரியில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, gaana Vinoth இப்போ காலைல வந்துட்டு ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ஸ்லோகன் மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு diwakar வந்துட்டு அதே மாதிரி கத்தி சொல்கிறான். ஓகேவா, எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் அவனும் சொல்கிறான். அப்போ வந்துட்டு ரியாக்ட் பண்ணிடுறாங்க. யார் gaana Vinoth வந்து ஒரு ரியாக்ஷன் பண்ணுறது, சும்மா ஃபன்னாக கலாய்க்கிற மாதிரி ஒன்று பண்ணுறது, யாருமே பண்ணாத போது gaana Vinoth பண்ண மட்டும் பண்ணுறது. அப்போ வந்துட்டு diwakar வந்துட்டு, ஏய் நீ எப்படி என்னை பார்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எப்போதும் போல சத்தமாக பேசுறது, இதெல்லாம் பேசிடுறான். அதுக்கப்புறம் gaana Vinoth வந்துட்டு, ஏய் பைத்தியக்கார நாயே, நல்லா யோசிச்சுக்கோங்க, பைத்தியக்கார நாயே. இப்போ ஆடியன்ஸ் நம்ம சொல்லலாம், நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது, நம்ம கண்டஸ்டன்ட் கிடையாது, நம்ம பேசுறது நாலு பேருக்கு வந்துட்டு தான் தெரியும், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பேசுறது கூட நான் கூட பார்த்து பேசணும் யூடியூப்ல ஒரு வீடியோவில், ஏன்னா ஒரு சோசியல் மீடியாவில் பேசுகிறோம், நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும், இல்லை என்ன நிறைய பேர் திட்டுவாங்க. எனக்கு பர்சனலாக என் மேலே ஒரு இது இருக்குன்னா நான் காப்பாற்றிக்கணும்னா நான் வந்து ஒழுங்காக வீடியோ பேசணும், கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும்போது நானே பார்த்து தான் பேசணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு கண்டஸ்டண்டாக இருக்கும் போது gaana Vinoth பார்த்து தான் பேசணும். இதுதான் kamruddin, இதுதான் எல்லாத்துக்குமே, திவாருக்கும் தான், எல்லாத்துக்குமே தான். திரும்ப திரும்ப இங்கே வந்துட்டு திவாருக்கு சப்போர்ட்டே கிடையாது. என் லைஃப்ல பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல வந்து பேசி தான் ஆகணும். அவன் மெண்டலாக இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு தான் அது பிரச்சனை. ஓகேவா, கண்டஸ்டண்டாக நீங்கள் இருக்கும்போது அதை நீங்கள் பேசக்கூடாது, அது தப்பான வார்த்தை. இன்னொன்று, அவ்வளோ பேர் ஃபேமிலியாக பார்க்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அதனால தான் சேதுபதி இந்த வாட்டி ரொம்ப கடுமையாக வார்ன் பண்ணிட்டு போனார். நானே ரிமோட்டை மாற்ற சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் ஏன்னா அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ட் மேலே தான் வந்து விமர்சனமாக வச்சுட்டு போனார். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப இந்த பைத்தியக்கார நாயே, இன்னும் சில வார்த்தைகள் இதெல்லாம் வந்துட்டு ஓப்பனாக பேசும்போது இது ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஓகேவா, ஸோ இதெல்லாம் பா பேசின பிறகு தான் அந்த ஆள் ட்ரிகர் ஆயிடுறான். ஸோ வந்துட்டு புது கேப்டன் பிரவீன்ராஜ் அவர் ஒரு தீர்ப்பை சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மூணு பேரையும், ரெண்டு பேர் ஆக்சுவலாக திவாகரையும் கானாவனத்தையும் தான் கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த பக்கம் kamruddin தேவையில்லாம வந்து நிற்கிறான் ஒன்று. ஓகேவா, ஸோ இது வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாது. ஓகேவா, அவன் அந்த ஆள் என்ன சொன்னான், diwakar சொல்லி ரெண்டு நாள் ஆகுது, இவர் இன்னைக்கு வந்து சொல்றாரு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டான்னு சொல்லி. இது இவருக்கு என்ன பிரச்சனை gaana Vinothக்கு அப்படின்னா, சேதுபதி பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டாரு திவாருக்கு. திவாருக்கு வந்து சின்னதாக தான் சொன்னாரு, ஒரு மிஸ்டேக் அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. வினோத்துக்கு என்னன்னா, ஏன் நம்மள அவ்வளோ பேசினானா இவன், என் காலுக்கு கீழே என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா இதெல்லாம் பேசினானே, இவனை அசால்ட்டா மன்னிச்சுட்டு விட்டாங்கல்ல, நம்மளை மட்டும் எல்லாருமே பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆதங்கம் அந்த ஒரு கோபம் அப்படியே அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் அதோ அதோட வெளிப்பாடு தான். ஸோ இன்னைக்கு வந்துட்டு gaana Vinoth அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டார். அது உள்ளுக்குள்ள வச்சுக்க முடியல, இவனை வந்து நான் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு சண்டையை பயன்படுத்தி பேசிட்டாரு. ஸோ அதுதான் வந்து இதுக்கான ஒரு காரணம், இந்த ஃபைட்டுக்கான ஒரு ஸ்டார்டிங்கே அதுதான். ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. சபரிக்கு இங்க எப்படி உள்ள வந்தார் அப்படின்னா, gaana Vinoth வந்து சொல்றாரு, நான் எதுவுமே பண்ணல, நான் எந்த ஒரு ரியாக்டும் பண்ணல, எதுவும் பண்ணலங்கும் போது சபரி அதை ஆக்ட் பண்ணி காட்டுறாரு. ஏன்னா இப்படி பண்ண, நீ நாக்கை இப்படி வச்சுட்டு இப்படி பண்ற தப்பு தானே அப்படிங்கும் போது நீ எதுக்கு உள்ள வர, இது உன்னை யாரும் கேட்கவே இல்லை, நீ வந்து பழச வச்சுட்டு வர அப்படின்னு சொல்லி. பழச வச்சுக்கிட்டு நான் எங்க வரேன், பழைய பிரச்சனை எனக்கு என்னன்னு தெரியல, சபரிக்கும் gaana Vinothக்கு என்ன பழைய பிரச்சனை எனக்கும் தெரியல. ஸோ பழைய பிரச்சனையை வச்சுட்டு நீ வந்து வர அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சபரி அங்க சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், நீ இல்லைன்னு சொல்ற, ஆனா நீ பண்ணுன அவ்வளவுதான் அப்படிங்கும்போது gaana Vinoth இது திவாரும் பாத்தீங்களா இந்த மாதிரி பண்ணா அப்புறம் யாரும் கேட்க மாட்டான்னு சொல்லி திவாரும் வந்து சண்டைக்கு போறான். ஸோ சபரியை இதனாலதான் அந்த இடத்துல வந்துட்டு gaana Vinoth வந்து வன்மமா பாக்குறாரு. ஸோ அது அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கொஞ்சம் தீயா கொஞ்சம் பரவ ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஃபைட்டு இப்போதைக்கு ஆஃப்ல இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப இது பூம் ஆகுது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா gaana Vinothக்குன்னு சப்போர்ட் இல்லை, kamruddin மட்டும்தான் சப்போர்ட் இப்போ, ஓகேவா? ஸோ அதனால வந்துட்டு என்ன பண்றேன்னு தெரியாம ஒவ்வொருத்தரையா வந்து யாரு diwakar பக்கம் பேசினாலுமே அவர்கிட்ட சண்டைக்கு போறாரு gaana Vinoth. ஸோ gaana Vinothோட கிராஃபுங்கிறது ஏறினது இப்போ அப்படியே குறையுன்னு சொல்லலாம் ஒரு பக்கம். ஏன்னா வந்துட்டு ஒரு நியாயமா பேசுவாரு gaana Vinoth அப்படின்னு எதிர்பார்த்த இடத்துல தனக்கு நான் மட்டும்தான் அவர் ஒழுங்கா பேசுவார் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து மாத்திக்கணும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும் gaana Vinoth, நல்லா பர்சன், நல்லா விளையாடக்கூடியவர் இந்த விஷயத்துல. ஏன்னா இவ்வாறு ஒரு ஆள் இல்லை, அவனை விட்டுட்டு போய் வேலையை பார்க்கலாம். அவனை அவனை தொடாம இருந்தாலே அவன் வளர மாட்டான். அவனை தொட்டு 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 இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டானுங்க. அதே மாதிரி இப்போ சபரியை அன்வான்டா வந்து வம்புழுக்கிறங்கிறதெல்லாம் கிடையாது. சபரி என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக செஞ்சு காமிச்சாரு. இதை ஒரு சில பேர் வந்து சபரி வந்து உசுப்பேத்துறான், இந்த ஃபைட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறான். எனக்கு ஒன்று புரியல. அங்க ஒரு தப்பு நடந்திருக்குங்கிறத சுட்டி காட்டினா உங்களுக்கு இது ஒன்று இன்வால்வ் ஆகாம வேணா எதுலேயுமே இதாகாம இருக்கான் அப்படின்றது புரியல. ஆனா இன்னொன்னு சபரியோட அந்த கேமுங்கிறது இன்ன இந்த வாரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கான அறிகுறி இன்னைக்கு நான் பார்த்தேன். ஸோ இது சபரி இந்த வினோத்துக்கிட்ட பேசின அந்த ஃபயரான அந்த ஒரு மொமெண்ட்டை அப்படியே கீப்பப் பண்ணிக்கிட்டு இந்த வாரம் முழுக்க எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கங்கெல்லாம் வந்து வந்துச்சுன்னா சபரி அவரோட கேமை நம்ம தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த சபரியை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது வரணும். ஸோ இந்த ஓவரால் இந்த ஃபைட்டை பற்றி உங்களுக்கு என்ன ஒப்பீனியன், யார் மேலே தப்பு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வாரம் எவிக்ஷன் அப்டேட்டையும் நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது லைவில் முடிஞ்சால் நான் வரேன், என்னென்னு பார்த்துட்டு புது அப்டேட்டோட வரேன். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட சூப்பரான லைவோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அண்ட் உங்களுடைய விடைபெறுவது உங்களுக்கு இருவிழா. Tata, bye, see again.